பாரதி கண்ட புதுமை பெண்களாய் உருவெடுத்து வாழ்க்கையை நடத்தும் மாடர்ன் விமென் என்று கூறும் இன்றைய உங்கள் வீட்டு பெண்களின் பல்வேறு படிநிலைகள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய ஒரு சிறிய வீடியோ. மகள், தந்தை தாயின் முதல் அன்பு. சகோதரி, சிறந்த தோழி, ரகசிய காப்பாளி, சண்டையும் சிரிப்பும் கொண்ட ஒரு பந்தம். காதலி, காதலின் அழகையும் உணர்வுகளையும் அனுபவிக்கும் ஒரு உறவு. மனைவி, வாழ்க்கை பயணத்தில் துணையாக இருப்பவர், காதல், தொழில் மற்றும் பொறுப்புகளை சமநிலைப்படுத்துபவர், உறவின் அடிப்படை தூணாக திகழ்பவர். தாய், அன்பின் உருவம், குழந்தைகளை பாதுகாத்து வளர்க்கும் பரிவுடன் இருப்பவர், பெண் சக்தியின் உச்சம். மருமகள், புதிய குடும்பத்துடன் பொருந்தி உறவுகளை அன்புடன் இணைக்கும் பாலமாக இருந்து தனித்துவத்தை பேணி புதிய பொறுப்புகளை ஏற்கிறாள். தொழிலாளி பிசினஸ் விமன், தடைகளை உடைத்து திறமையை நிரூபிக்கிறார். தொழில், குடும்பம், சமுதாயத்தின் எதிர்பார்ப்புகளை சமாளித்து அடுத்த தலைமுறைக்கு ஈர்ப்பு சக்தியாக திகழ்கிறார். பாட்டி, கதைகள் சொல்லும் அறிவுப் பெட்டி, அன்பு, அனுபவம் அண்ட் வாழ்வியல் பாடங்களை பகிர்ந்து கொண்டு குடும்பத்திற்கு பெருமதியுடனான பாரம்பரியம் விதைக்கிறார். சமையல் கலைஞர் செஃப், ஆரோக்கியமான உணவுகளை தயாரிப்பது, குடும்ப உறுப்பினர்களின் உணவுக் கட்டுப்பாட்டை பராமரித்தல். ஆசிரியை டீச்சர், குழந்தைகளை பள்ளிப்படிப்பில் உதவுதல், புத்தகங்கள் மற்றும் திறன்களை ஊக்குவித்தல், வாழ்வின் சிறந்த பாடங்களை பகிர்ந்தல். ஃபேமிலி டாக்டர், குடும்ப உறுப்பினர்களின் உடல் ஆரோக்கியத்தை பேணுதல், முதல் உதவி, இயற்கை மருத்துவம் மற்றும் மருத்துவ பரிசோதனைகளை திட்டமிடுதல். அழகு வடிவமைப்பாளர் பியூட்டிஷியன், வீட்டை சுத்தமாக அழகாக வைப்பது, குழந்தைகளை சூழலுக்கு ஏற்ப அழகுபடுத்தல். நிகழ்வு ஒழுங்குபடுத்துபவர் இவென்ட் பிளானர், வீட்டிலுள்ள விழாக்கள், பிறந்த நாள்கள், சிறப்பு நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தல், குடும்பத்தை ஒன்றிணைத்து மகிழ்ச்சியை உருவாக்குதல், சிறப்பு தருணங்களை இனிமையாக நினைவுகளாக மாற்றுவர். அக்கவுண்டன்ட், வீட்டுச் செலவுகளை நிர்வகித்தல், எதிர்கால முதலீடுகளை திட்டமிடுதல். கையை ஊக்குவிப்பவர். பெண்கள் ஒரு வீடு மட்டுமல்ல, அவர்கள் ஒரு உலகம். இந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் சமர்ப்பணம். Comment your favourite role. Like, share, subscribe. பெண்களின் சக்தியை கொண்டாடுவோம். நன்றி.